கவி விருந்தினர் கவி அண்ணல் நபியின் புண்ணிய பாதை. கவிஞர் சோழபுரம் தாகா அவர்கள் எழுதிய கவிதை நூலின்
முப்பத்தி ஓராவது அத்தியாயம். பத்ருக்கு பின் மக்கா. பத்ருக்களத்தில் மக்கத்து மகுடங்களாய் இருந்தோரெல்லாம் மரணக் குழியில் விழுந்ததினால் மக்கத்து குறைஷிகள் அடிபட்ட புலியின் ஆவேசத்தில் ஆழ்ந்திருந்தனர். பழிக்கு பழி எனும் பகை நெருப்பு பற்றி எரிந்தது. தமது மனைவி மக்களுக்கு பாதுகாப்பளிப்போர் இருந்தால் முகம்மதின் தலையை கொய்து வருவேன். கொலைவெறி கொப்பளிக்க உருமிய உமைரின் வேண்டுகோளை சஃப்வான் ஏற்றுக்கொண்டார். நஞ்சுண்ட வாளை மறைத்து கொண்டு உமைர் மதினா விரைந்தார். அண்ணலின் முன்னால் சென்று, போர்க்கைதி கூண்டில் சிக்கிய என் மகனின் விடுதலைக்காய் வந்துள்ளேன். பொய்யுரையை மெய்யுரையாய் மொழிந்தார் உமைர். அண்ணலின் அதரங்களில் இளநகை விரிந்தது. மக்காவில் உமைரும் சஃப்வானும் உரையாடியதை அப்படியே எதிரொலித்தனர் அண்ணல். உமைரின் உள்ளத்தில் அதிர்ச்சியின் இடிகள் ஆழமாய் இறங்கின. காதோடு காது பேசிய ரகசியம் இங்கெப்படி கசிந்தது? பதிலறியா கேள்வி ஈட்டிகள் பல முனையில் தாக்கின. ஆண்டவன் அருளின்றி இந்த அதிசயம் நடக்குமோ? உண்மையை உணர்ந்த உமைரின் உள்ளம் இஸ்லாத்தில் இணைந்தது. அண்ணலின் ஆன்மீக தீபத்தை அணைக்க வந்த காற்று எண்ணெயாய் மாறிய விந்தை எளிதாய் நடந்தேறியது. புயலின் சீற்றத்தோடு புறப்பட்ட உமைர் தென்றலின் அமைதியாய் திரும்பி வந்தது மக்கத்து மக்களின் பயத்தை பன்மடங்காக்கியது. வெற்றிடமாய் இருந்த மக்கத்து தலைமை அபூ சுஃபியானால் அலங்கரிக்கப்பட்டது. இழந்த கௌரவ கிரீடத்தை மீண்டும் சூடிக்கொள்ள குறைஷியர் தீட்டினர் திட்டம். அபூ சுஃபியான் தலைமையில் இருநூறு ஒட்டகப்படை மதினா நோக்கி ஓடத் தொடங்கியது. யூதர்களின் ஆதரவு காற்று தம் தாக்குதலுக்கு சாமரம் வீசும் எனும் நம்பிக்கை வலுவோடு நகர்ந்த அபூ சுஃபியானை ஏமாற்றமே வரவேற்றது. விசுவாசிகளின் வீரத்தை சந்திக்க முடியாமல் தோல்வியை சுமந்து திரும்பினர். குறைஷியர்களுக்கு தோல்வி மாலை தொடர்ந்து விழுந்தாலும் படரும் பகை நெருப்பை தீவிரத்தோடு வளர்த்தனர். மீண்டும் ஒரு போர் புலனாட பொருள் தேடும் முயற்சி நீரை தேடினர். அதை வணிக நதி வளமாக வழங்கியது. மக்கா வீதியெங்கும் சொல்லுக்கு சுவை சேர்க்கும் சுயமிலா கவிஞர்கள் பழிக்கு பழி எனும் வெறி அனலை வேகமாய் வளர்த்தனர். அபு சுஃபியான் மனைவி ஹிந்த் போர் வெறி நாற்றை வீடுதோறும் நட்டு வைத்தாள். குறைஷி படைகள் தாக்குதல் வேகத்தோடு தயார் நிலையில் நின்றன.